வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நாட்டை மீட்டெடுக்க ஒன்றிணைந்த இலங்கை மக்கள். வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்க 70க்கு மேற்பட்ட இந்திய ராணுவ மருத்துவர்கள் இலங்கை வருகை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கண்டி மாவட்ட செயலாளரை சந்தித்தனர். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பல மாவட்டங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. திவ்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் 5வது நாளாகவும் மக்களை அவதிப்படுத்துகிறது. பதுளை மாவட்டம் பெரிதும் இதனால் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழப்புகளும் அங்கே அதிகமாக காணப்படுகின்றன. இந்நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் மாத்தறையில் இருந்து குழு ஒன்று வருகை தந்துள்ளது. சுமார் 826 பொதுமக்கள் ஒன்று கூடி பதுளையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களால் கொண்டு வரப்பட்டுள்ளன. அகழ்வாராய்ச்சியாளர்கள் குழுவுடன் பெக்கோ லோடர்கள், செயின் சாக்குகள், தண்ணீர் பவுசர்கள், சுத்தப்படுத்தும் உபகரணங்கள் வரப்பட்டுள்ளன. இதே நேரம் களுத்துறையில் இருந்து தன்னார்வலர் குழு ஒன்று நுவரெலியாவுக்கு வருகை தந்துள்ளது. அவர்கள் கூட்டத்தில் பேசும் பொழுது, இன்னும் எத்தனை நாட்கள் இங்கே இருப்போம் என்று தெரியாது, ஆனால் நுவரெலியாவை முழுமையாக சுத்தப்படுத்திவிட்டே வெளிக்கிடுவோம் என்று உறுதி பூண்டு தங்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே சிவனொளிபாத மலையை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் அரச ஊழியர்கள் குழு ஒன்று ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இடங்களுக்கு பாதிப்புகள் குறைவாக அல்லது பாதிப்புகள் நிகழாத இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நேரடியாக சென்று உங்களுடைய உடல் உதவி மற்றும் உபகரண உதவிகளை வழங்கலாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதற்கமைவாகவும் மக்கள் தற்பொழுது கூட்டம் கூட்டமாக செயற்பட்டு வருகின்றமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்பட்ட வலிகளில் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருவதை பார்க்கும் பொழுது இலங்கையை மீண்டும் வெகு சீக்கிரத்தில் கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் வந்துள்ளது. இந்த பேரிடர் காலத்தில் இன மத வேறுபாடின்றி சரீர மற்றும் பண உதவிகளை செய்து வரக்கூடியவர்களை மனமாற வாழ்த்துகிறோம். எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறப்போகின்றது. இதன்படி எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறும் விடயங்களை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் எச்சரிக்கையோடு செயற்படுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர்.
கொழும்பில் இந்திய விமானப்படை விமானம் ஒன்று 70க்கு மேற்பட்ட பயிற்றப்பட்ட மருத்துவர்கள் மற்றும் ஆதரவு பணியாளர்களுடன் வந்திறங்கியுள்ளது. இந்த மனிதாபிமான உதவி இலங்கையில் தற்போது நிலவிய அவசர சூழ்நிலைக்கு உடனடியாக பதிலளிக்கும் வகையில் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், கள வைத்தியமனை உட்பட வரும் வாகனங்கள் அவசர மருத்துவ சேவைகள், அறுவை சிகிச்சை, அவசர மருத்துவ பரிமாற்றம் மற்றும் தீவிர சிகிச்சை வசதிகளுக்கு உகந்தையாக இருக்கும் என இந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்திய விமானப்படையின் உதவி இலங்கை மக்களுக்கான மருத்துவ பாதுகாப்பை மேம்படுத்தும் முக்கிய நடவடிக்கையாக இருக்கும் என அரசியல் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். 70க்கு மேற்பட்ட இந்திய ராணுவ மருத்துவ துணை பணியாளர்கள் மற்றும் சில வாகனங்கள் என அனைத்தும் இந்திய விமானப்படையின் C-17 விமானத்தில் இன்று மாலை கொழும்பில் வந்து தரையிறங்கியது. கடந்த 5 நாட்களாக பேரிடரில் பாதிக்கப்பட்டு தவித்து வரும் மக்களுக்கு மக்களே உதவிக்கரம் நீட்டி வருகின்ற நிலையில் எதிர்க்கட்சிகள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட ஒரு சிலர் தற்பொழுது அரசாங்கத்தை குற்றம் சாட்டி வருவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக கடந்த 2 பாராளுமன்ற அமர்விலும் மக்களுக்காக வாதாடுகிறோம், மக்களை அநியாய கொலை பண்ணியிருக்கிறீர்கள், மக்களை விழிப்புணர்வு படுத்த தவறிவிட்டீர்கள் என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசாங்கத்தின் மீது சேற்றை வாரியடிக்கும் நிகழ்வை எதிர்க்கட்சியினர் தொடர்ந்தும் செய்து வருகின்றனர். இது தொடர்பாக மக்கள் தங்களுடைய விசனத்தை தற்பொழுது காட்டி வருகிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் தற்பொழுது மக்களால் நிராகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கட்சி சார்பாக உதவிகளை செய்ய நாடும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுதளித்து தங்களுடைய எதிர்ப்பை மக்கள் வெளிப்படுத்துகின்றனர். இந்த தருணத்தில் சுஜீவ சேனசிங்க, திலீப் ஜெயவீர, ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, Shanakiyan மற்றும் மனோ கணேசன் ஆகியோர் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என்ற பெயரில் கண்டி மாவட்ட செயலாளரை சந்தித்து சில விடயங்களை பகிர்ந்து கொண்டனர். அந்த நேரத்தில் தங்களை சரியான முறையில் செயற்பட விடுமாறு கண்டி மாவட்ட செயலாளர் தன்னுடைய கருத்தை முன்வைத்ததை இந்த காணொலியில் காணக்கூடியதாக உள்ளது. இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 நியூஸ் பல்ஸ் வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.